om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அதை நினச்சிக்கிட்டு தானே இந்த பண மூட்டையை தொட்டாய். நிச்சயமாக நாளை வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையிலேயே நீ எதிர்பார்த்த பணத்தை எல்லாம் உன் அப்பன் murugan உன் கைகளில் கொடுத்துட்றேன். நானே உனக்கு பலமாகவும் ஆதரவாகவும் இருக்கும்போது நீ துன்பப்படும்படி நான் விட்டுடுவேனா என்ன? இனிமேலும் நான் உன் வாழ்க்கையில கஷ்டங்களை அனுமதிக்க போறதில்ல. எந்த கஷ்டம், கவலை, பிரச்சனை எது வந்தாலும் எல்லாத்தையும் துரத்தி அடிச்சு உன்னை நல்லா வாழ வைக்க நானே வந்துட்டேன் என் செல்வமே. உன் மனசுல நீ எப்போதும் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற. அப்படிப்பட்ட உன் நல்ல மனசுக்கு நல்லதை செய்து கொடுப்பது தானே சரியாக இருக்கும். எந்த ஒரு மனுஷன் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களும் நல்லா தான் இருப்பாங்க. அப்படிதான் இப்போது உன் வாழ்க்கையை உயர்வாகவும் சிறப்பாகவும் அமைச்சு கொடுப்பதற்காக இந்த murugan உனக்கு தேவையான பணத்தை உன் கைகளில் கொடுக்க வந்தேன். எவ்வளவு வருமானம் வந்தாலும் போத்தாம எப்போ பார்த்தாலும் பிரச்சனையும் செலவுமாவே உனக்கு இருக்கிறது எனக்கு தெரியும். என்ன செஞ்சால் உன் கஷ்டம் போகும்னு யோசிச்சதால எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்கும் இந்த பணப்பிரச்சனையை முதல்ல தீர்த்திடலான்னு சொல்லி தான் உனக்கு தேவையான பணத்தை கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். நேற்று வரைக்கும் நடந்ததையெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள்ல நீ கவனம் செலுத்தினா நாளை நடக்கப் போவது நல்லதாகவே இருக்கும். என் அருள் ஆசிகளோட உன் வாழ்க்கையை அழகாய் மாற்றி தர நான் முடிவெடுத்துட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இப்போது நடக்கும் எல்லா கஷ்டங்களுக்கும் நான் தான் பொறுப்பாளனா இருக்கேன். நீ முழுசா என்னையே மனசுல நினச்சிக்கிட்டு என் நாமத்தையே சொல்லிக்கிட்டே இருந்தீனா எல்லா கஷ்டங்களிலிருந்தும் உன்னை காப்பாத்திடுவேன். உன் மனசு புண்ணாகி காயப்பட்டு கஷ்டப்பட்டு நீ கவலைப்பட்டு வருத்தப்படுறது எல்லாமே எனக்கு தெரியும். இதோ என்னுடைய மென்மையான கரங்களால் உன்னை வருடி கொடுத்து உன் பக்கத்திலேயே உன் கூடவே நான் இருக்கிறேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை பொன்னான காலமாக வசந்த காலமாக மாறும்படியும் செய்கிறேன் என் செல்வமே. துன்பமும் துயரமும் உன் வாழ்க்கையை விட்டு விலகிறதுக்கான நேரம் வந்துருச்சு. இனிமே உன் வாழ்க்கைக்கு ஒளியாக வெளிச்சமாக பிரகாசமாக நான் இருப்பேன். யாரையும் ஏமாத்தாம பொய் சொல்லி அடுத்தவன் வாழ்க்கையை கெடுக்காம யார் மீதும் பொறாமப்படாம இருக்கிறவங்கள தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் நீ யார் குடியையும் கெடுத்ததும் கிடையாது, யாருக்கிட்டையும் பொய் சொல்லி பிரச்சனைகளை மாட்டி விட்டதும் கிடையாது. யாரை பார்த்தும் பொறாமப்பட்டு அவங்களுக்கிட்ட இருக்கிறத நம்ம பறிச்சுக்கணும் எடுத்துக்கணுன்ற எண்ணமும் உனக்கு வந்ததில்லை. அப்படிப்பட்ட நல்ல எண்ணத்தோடு நீ இருப்பதால் தான் உனக்கு தேவையானதை நானே கொடுப்பதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன் என் செல்வமே.
நீ இத்தனை நாளாக அனுபவிச்ச கஷ்டங்களுக்கு பலனாக தான் இப்போது உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக மாற்ற வந்திருக்கேன். நீ எதுக்காக கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அது எல்லாமே உன்னிடம் வந்து சேரப்போகுது. உலக பந்தோன்ற ஒரு வலைக்குள்ள மாட்டிக்கிட்டு கஷ்டம் நஷ்டம் பிரச்சனைன்னு சிக்கிக்கிட்டு நீ புத்தி தடுமாறி வேதளித்து புலம்புவதையெல்லாம் நான் பார்க்குறேன். என்ன பண்ணுறது, ஒரே நேரத்தில் கஷ்டம் நஷ்டம் பிரச்சனைன்னு எல்லாம் வரும்போது மனிதனாகிய உன்னால் சமாளிக்க முடியாமல் நீ திணற. ஆனால் உன் அப்பனாகிய இந்த கடவுள் முருகப்பெருமான் எல்லா சோதனைகளிலிருந்தும் நான் உன்னை மீட்டெடுப்பேன் என் செல்வமே. நீ பயப்படவோ கலங்கவோ வேண்டாம். நீ தவறு செஞ்சியோ இல்லையோ, பாவம் செஞ்சியோ இல்லையோ, தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் ஏதாவது நீ செஞ்சிருந்தாலுமே கூட, நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் முருகா முருகான்னு என் நாமத்தை உனது நாவினால் உச்சரிச்சிட்ட அந்த நிமிஷத்திலிருந்தே உன்னை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு வந்துடுச்சு தானே. நீ ஓம் முருகான்னு எப்போ சொன்னியோ அப்போது அந்த வார்த்தை மூலமாக உன்னுடைய அகந்தையெல்லாம் உன்னுடைய ஆணவமும் உன்னுடைய கெட்ட எண்ணங்களும் உன் வாழ்க்கையிலிருந்து விலகி போயிடுச்சு. அதனால தான் உன் வாழ்க்கையில ஏற்றத்தை கொடுத்து மாற்றத்தை உருவாக்கி உன்னையும் உயர்த்தணும்னு முடிவெடுத்து நான் பணத்தோட உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. உன் கவலைகளை தீர்ப்பதற்காக நான் எந்த நேரத்தில் எந்த ரூபத்தில் வேண்டுமானாலும் உனக்காக வந்து நிற்பேன். நீயும் உன் குடும்பத்தோட சகல சௌபாக்கியங்களோட நோயற்ற வளமான வாழ்க்கையை பெற்று சுபிட்சமாக வாழலாம். உன் கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் யார் காரணமோ கூடிய சீக்கிரமே அவங்களை என் காலடியில் விழுக வைக்கிறேன். என் வார்த்தைகள் மேலே நம்பிக்கை வச்சு நீ கண்ணீர் வடிக்காம தைரியமாக இருந்தாலே போதும். நீ பிறருக்கு என்ன செய்றியோ அதுதான் மற்றவர் மூலமாக உனக்கே வந்து சேரும். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சினா உனக்கு உதவி கிடைக்கும். அடுத்தவங்களை ஏமாத்தினா இன்னொருத்தர் உனக்கு துரோகம் செஞ்சு ஏமாத்துவாங்க. அதனால தான் எப்போதுமே எல்லாருக்குமே நல்லது செஞ்சினா அது பல மடங்காக மீண்டும் உன்னை வந்து சேரும்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேனேன் செல்வமே. மிகுந்த வேதனையிலும் அளவு கடந்த சந்தோஷமே வந்தாலும் எப்போதுமே நிலை மறவாம மனசை சமநிலையோட பக்குவப்பட்டு வாழ கற்றுக்கணும். ஏன்னா கஷ்டமோ நஷ்டமோ மகிழ்ச்சியோ துக்கமோ எது வந்தாலும் நீ நிலை தடுமாறாம தைரியமாக இருக்கும்போது அதுதான் உன் வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரும். நீ நல்லா வாழ்றதுக்கும் உன் வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுவதற்கும் யாருடைய ரூபத்திலாவது எந்த விதத்திலாவது வந்து நான் உனக்கு உதவி செய்வேன். நீ தேவையில்லாம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. உனக்கு நல்ல முன்னேற்றத்தையும் நிம்மதியான வாழ்க்கையும் தர நான் இருக்கேன். நீ என் மேல நம்பிக்கை வை என் செல்வமே.
நீ நம்பிக்கையோடு செயல்படும் போதுதான் உன்னால் ஜெயிக்க முடியும். உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பாகவே நீ தலை நிமிர்ந்து வாழக்கூடிய வகையில் உனக்கான முன்னேற்ற பாதையை காட்டி உன்னை பெருமைப்படுத்துவேன். உனக்கு சந்தேகமே வேண்டாம். சத்தியமாக சொல்கிறேன், இந்த முருகனின் பாதத்தில் சரணடைந்தவர்களை சங்கடமின்றி சந்தோஷமாய் வாழ வைப்பதற்காக தான் நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. நிச்சயமா நீ நல்ல எதிர்காலத்தோட நல்ல வாழ்க்கையை வாழ தான் போற. என் பரிபூரண ஆசீர்வாதம் எப்போதுமே உனக்கு இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற? என் உதவி கேட்டு நீ எப்போது என்னை தேடி வந்தாலும் அடுத்த நிமிஷமே நான் உனக்கு உதவி செஞ்சிருவேன். என் பெயரை உச்சரிக்கும் யாவரும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லும் யாரும் உதவி இல்லாமல் தவிக்கவே மாட்டாங்க. என்னை நம்புனவங்களுக்கு யாராவது ஒருவர் ரூபத்தில் வந்து தேவைப்படும் உதவியை செஞ்சு அவங்கள காப்பாற்றுவேன் என் செல்வமே. உன்னை காக்கும் கடவுளும் நான் தான், உன் கஷ்டத்தை போக்க வந்தவனும் நான் தான். என் மேலே உறுதியான நம்பிக்கையோட நீ இருந்தீனா நான் உன் கூடவே இருந்து உன்னை காப்பாற்றுவேன் என் செல்வமே. நீ நல்லா நிம்மதியாக தூங்கி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால தான் இப்போதே உனக்கான வேலைகளையெல்லாம் முடிச்சு கொடுத்து உன்னை நிம்மதியாக மனசார மகிழ்வோட மனநிறைவோட வாழ வைக்க நான் முடிவெடுத்துட்டேன். சீக்கிரமாகவே உன் வாழ்க்கையில் வசந்த காலம் வரப்போகுது என் செல்வமே. எல்லா சிக்கல்களையும் கடந்து வந்துவிட்ட உனக்கு நல்ல நேரமும் சேர்ந்தே வந்துடுச்சு. இனி எதுக்காகவும் அவசரப்படாத. நேரம் வரும்போது எல்லாமே தானாக நடக்கும்னு நம்பு. என்னை நம்பி வாழக்கூடிய நீ வாழ்க்கையில் ஒருபோதும் வருத்தப்படவே கூடாது. கேட்பது நீயாக இருந்தால் கொடுப்பது நானாக இருப்பேன். நானே உனக்கு என்றும் துணையாக இருப்பேன்னு என்னை முழுசா நம்பு. உன் வாழ்க்கையிலையும் நீ நினச்சதெல்லாம் நடக்கிறதுக்கான நேரம் வந்துடுச்சு. இனிமேலும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை என் செல்வமே. இந்த முருகப்பெருமானின் அருளால் நீ நினச்ச காரியங்களெல்லாம் கைகூடி வரும்படி செய்ய போறேன். நாளைய நாளானது நிச்சயம் உனக்கு மகிழ்ச்சி நிறைஞ்ச நாளாக தான் இருக்க போகுது. இத்தனை நாளாக எதை எதையெல்லாம் இழந்தாயோ அதை மீண்டும் பெறச் செய்வேன். உன்னை புரிஞ்சுக்காம உன்னை விட்டு போனவங்க எல்லாரும் மீண்டும் உன்னை தேடி வரும்படி செய்வேன். உன் கர்ம வினையை நீக்கி உன் கஷ்டத்தை போக்கி தக்க சமயத்தில் நீ சந்தோஷப்படும்படி எல்லா நல்லதையும் நடத்தி கொடுத்து அனைவரும் உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையவே உயர்த்த போறேன் என் செல்வமே. நீ கலங்காத. உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீ எப்போது என்னை மனசில் நினச்சாலும், அது சாப்பிட்டாலும் சரி தூங்குனாலும் சரி, உன்னையே மனசில் நினச்சிக்கிட்டு உன்னை பாதுகாத்துக்கிட்டு உனக்கான நல்லதை செய்வதற்காக நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ அவசரப்படாமல் இரு. நேரம் வரும்போது எல்லாமே தானாகவே நடக்கும் என் செல்வமே.
உனக்கு மட்டுமே சொந்தமான பொருளை, நீ ஆசைப்பட்ட பொருளை, நீ எதிர்பார்த்த விஷயங்களை தான் அழகா உன்கிட்ட ஒப்படைக்க போறேன். உனக்காக நீ கேட்டதை இன்னொருவர் கையில் போக அனுமதிக்க மாட்டேன். இந்த முருகனின் வாக்கு பொய்க்காதுன்னு உனக்கு தெரியும் தானே? உன் வாழ்க்கை முழுவதையும் நான் புதுப்பிப்பேன் என நம்பிக்கையோடு இரு. நீ நம்பிக்கையோடு உன்னுடைய கடமைகளை செய்யும் போது அது நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். என் மேல முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நீ இருந்ததின் பலனாக தான் இப்போது உன் வாழ்க்கையை உயர்த்த வந்திருக்கேன். உன்னுடைய எண்ணம், சொல், செயல் எல்லாத்திலும் நான் இருப்பேன் என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாமே நன்மைக்காக தான் நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. உன்னுடைய விருப்பம் எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே உன் விருப்பம் போல நடத்தி கொடுப்பதற்காக தான் இந்த murugan நான் இருக்கேன். உன் வாழ்க்கைய நீ ஆனந்தமாக சந்தோஷமாக அனுபவிச்சு வாழ்றதுக்கேற்ற நேரம் வந்துருச்சு. இனிமே நீ எதுக்காகவும் கலங்க போவதே இல்லை. உனக்கு எந்த விதமான கஷ்டங்களையும் துயரங்களையும் தராமலேயே உன்னை காப்பாற்ற நான் வந்துட்டேன். பணமும் பாசமும் உன்னை விட்டு எப்போ வேணாலும் போகும். ஆனால் உன் அப்பன் முருகனின் அன்பு எப்போதுமே உன் கூடவே தான் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. அது மட்டுமல்ல, உனக்கான வாழ்க்கையை வெற்றி பாதையாக மகிழ்ச்சி பாதையாக பயணம் செய்ய வைக்கிறேன். நீ நினைச்சதையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கை முழுவதும் வழித்துணையாக நானுமே வரப்போகிறேன் என் செல்வமே. உன்னை துரத்துனவங்களுக்கு மத்தியில நீ எதிர்த்து நின்று தைரியமாக செயல்பட ஆரம்பிச்சினாலே உன் துன்பங்கள் எல்லாம் மறைஞ்சு போயிடும். நீ எதை பார்த்தும் யாரை பார்த்தும் பயப்படவும் வேணாம். எந்த கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நினச்சி கலங்கவும் வேண்டாம். ஏன்னா இப்போது உன் கர்ம பலன்களிலிருந்து நீ விடுபடுவதற்கான நேரம் வந்துடுச்சு. கர்ம பலன்களையெல்லாம் விலக்கி வச்சு நீ ஆசைப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில நான் நடத்தி முடிச்சிடுறேன் என் செல்வமே. நம்பிக்கைங்கிற அச்சாணியை உன் மனசுல நீ வச்சுக்கிட்டாலே போதும். அந்த நம்பிக்கையின் மூலமாகவே நீ கேட்ட விஷயங்களையெல்லாம் உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். நீ பொறுமையாய் அமைதியாய் இருந்தாலே உன்னை சேர்க்க வேண்டிய இடத்துல நல்லபடியாக சேர்த்துருவேன். என்னை முழுசா சரணடைஞ்சு உன் வாழ்க்கையை என்கிட்ட ஒப்படைச்சிட்டு முழு நம்பிக்கையோடு நீ காத்திருக்கும் போது எல்லாமே நல்லதாக நீ நினச்சது போல நடந்து முடிஞ்சிடும். நீ நினைக்கிற ஒரு மங்களகரமான நல்ல விசேஷ காரியத்தையும் உன் வீட்டில் நானே நடத்தி தர்றேன். அது வரைக்கும் பொறுமையாக இருந்துவிடு என் செல்வமே. இந்த முருகப்பெருமான் உனக்காக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவுமே கலங்கக்கூடாது. நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் நான் உனக்காகவே நிச்சயமா நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன்.